நாத்தனார் வர்றாங்கன்னு கேள்விப்படுறீங்க, அப்ப உங்க மைண்ட்ல என்ன ஓடும்?
வந்துட்டா அப்படின்னு தோணும்.
அப்படிதான் தோணும்.
போறதுக்குள்ள ஒரு சண்டை வீட்டுல கன்ஃபார்ம் இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பேன்.
நான் பார்த்தோன்னா அழுகதான் சார்.
பாசமா பேசணும், சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு தோணும். ஆனால் கண்ட்ரோலாக இருப்பேன். என் கூட மிங்கிள் ஆனால் எங்கள் அண்ணன் அண்ணி ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்ட்டு நானே தனியாக ஒதுங்கிடுவேன்.
எந்த ட்ரெஸ் பார்த்தாலுமே இது என் அக்காவுக்கு நல்லா இருக்கும், இது இவங்களுக்கு நல்லா இருக்கும், இது உன்னை விட அவங்களுக்கு நல்லா இருக்கும், உன்னை விட அவங்களுக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஓப்பனா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லும் போது தான் ரொம்ப வலிக்குது.
அது பொண்ணு பிறந்தா ஹாஸ்பிட்டல்ல ஒரே நாத்தனாரு பார்க்க வரல.
போனீன்னா எனக்கு குழந்தை வந்து அப்படி ஆகலாம் இப்படி ஆகலாம், நானே கூட இறப்பேன் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து பாசத்துல இருந்து பிரிச்ச அவசரம் எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும்ன்றதால நாங்க இவளோட உறவு வச்சுட்டு இருக்கோம்.
நாத்தனார் வர்றாங்கன்னு கேள்விப்படுறீங்க, அப்ப உங்க மைண்ட்ல என்ன ஓடும்?
வந்துட்டா அப்படின்னு தோணும்.
அப்படிதான் தோணும்.
போறதுக்குள்ள ஒரு சண்டை வீட்டுல கன்ஃபார்ம் இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பேன்.
ஆஹா, வந்துட்டாயா வைப்ரேஷன்.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
கல்ல நம்பலாம் குள்ள நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
கல்ல நம்பனாலும் குள்ள நம்ப கூடாது.
எங்க வீட்டுல அவதான் குள்ளம்.
ஏங்க அநியாயத்துக்கு நீங்க எல்லாம் 6 அடி இருந்துகிட்டு 5 அடி இருக்கவங்க எல்லாம் குள்ளம்னா என்னங்க பண்ண முடியும்?
பாடி ஷேமிங் பண்றியா?
அவங்க கொஞ்சம் மேக்கப் நிறைய பண்ணிப்பாங்க சார். அவங்க உள்ள வரும்போதே வந்துட்டாங்க மேக்கப் ராணின்னு சொல்லிடுவேன்.
ஓகே.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா, அறியாப்புல தெரியாம கேட்டா.
ரெண்டு பேரும் நானும் அம்மாவும் பேசிப்போம். ஆமா போட்டா மட்டும் இவங்களுக்குலாம் ரொம்ப அழகா இருந்துருவாங்களோ
யாரு? இவங்கள.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நம்ம ஊருக்கு வரோம்னு கேள்விப்பட்டால்னா ஒண்ணு அம்மா வீட்டுக்கு கொண்ட போட்டு கிளம்பிடுறா, இல்ல அன்னைக்கு காய்ச்சல் வந்து நம்ம உள்ள என்ட்ராவும் நான் இந்த ஹாஸ்பிடல் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறா.
அதுதான் எனக்கும் புரியல.
உடம்பு சரியில்லை படுத்தாலும் வேலையை செய்யணும் சார். அப்படி இல்லைன்னா ராணி மாதிரி படுத்துக்கிறேன், எங்க அம்மா தான் உனக்கு வேலை செய்யணுமா, எங்க அம்மா என்ன உனக்கு வேலைக்காரியான்னு கேட்பாங்க.
ரொம்ப ஓவரால பேசுறாங்க.
வீட்டுக்கார பேர் சொல்லி தான் சார் கூப்பிடுவேன். அவங்க வராங்கன்னு தெரிஞ்சாலே முன்னாடியில இருந்தே போங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு ஒரு மணி நேரம் ட்ரைனிங் எடுத்துப்பேன்.
வாங்க போங்க.
பேர் சொல்லி கூப்பிட்டா அவள் தான் என் தம்பியை மரியாதை இல்லாம கூப்பிடுற அப்படி இப்படின்னு என்னை திட்டி எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிரும்.
வந்த வேலை முடிஞ்சது. பதினி பதினி.
இல்லைங்க சார், அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ கார்த்தி இங்க வா, அதை எடுத்து
நான் கூப்பிடுறேன், நீங்க உங்களுக்கு பொறாம உங்க வீட்டுக்காரர் முடிஞ்சா கூப்பிடுங்களா, யார் வேணாம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பார்த்தவொடனே ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனை பார்த்தோன்னே எப்படி இருக்கும்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எங்க அண்ணனை பார்த்தோன்னே அழுகதான் சார் வரும்.
No words. Crying is only coming.
மேரேஜுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பாசமா இருப்பாரு. இப்போ அப்படியே டோட்டலா டிஃபர் ஆயிட்டாரு.
தாங்க முடியாதா?
பாசமா பேசணும், சாப்பிட்டியான்னு கேட்கணும்னு தோணும். ஆனால் கண்ட்ரோலாக இருப்பேன். என் கூட மிங்கிள் ஆனால் எங்கள் அண்ணன் அண்ணி ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்ட்டு நானே தனியாக ஒதுங்கிடுவேன்.
இவ்வளவு பாசம், அண்ணன் அவனுமே அழுக வந்துரும் அப்படிங்கிறது, இந்த அவ்வளவு பெரிய பாசம் உங்களை எவ்வளவு உறுத்துது?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அக்காவுக்கு பிடிக்காதுன்னா ஏதாவது சின்னதா ஒண்ணு செஞ்சிருந்தா கூட அதை பெரிய விஷயமாக்கி சண்டை போட்டுருவாரு.
அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா?
பாசம் மனசுக்குள்ள இருக்கட்டும். அக்கா வருவாங்க, ஒரு 4 நாள் இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சண்டை போடும்போது எனக்கு ரொம்ப அழுதுருவேன்.
லாஸ்ட் இயர் என் பர்த்டே வந்தது. அது எனக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். எந்த ட்ரெஸ் பார்த்தாலுமே இது என் அக்காக்கு நல்லா இருக்கும், இது இவங்களுக்கு நல்லா இருக்கும், இது உன்னை விட அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
என்னோட பர்த்டேக்கு தான் என் கூட ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். எனக்கு ஒரு விஷ் பண்ணல, சண்டை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். அந்த ஒரு விஷயம் எனக்கு உறுத்துது.
கவலைப்படாதப்பா.
உனக்கு இது சூப்பரா இருக்கும், உனக்கு தான் நல்லா இருக்கும்னு பொய்யா சொன்னா கூட போதும். உன்னை நம்பி தானே நான் வந்தேன், நான் யாரை நம்பி வந்தேன், உன்னை நம்பி தானே வந்தேன்.
நல்லா இருப்பாடா அவ, விளங்க மாட்டாளே.
உன்னை விட அவங்களுக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஓப்பனா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லும் போது தான் ரொம்ப வலிக்குது.
அண்ணன் தான் எல்லாங்கிறது, தம்பி தான் எல்லாங்கிற அந்த பாசம் என்னை உறுத்துகிறதுங்கிறாங்க. அது ஏன் உறுத்த கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதையாச்சும் சொல்லியா?
தம்பி உச்சா போறான், அது போறான், எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப வந்த உடனே எனக்கு தான் தம்பி சொந்தம். எப்படி சார் சொல்லலாம்?
அவங்க புருஷன் அவங்களுக்கு எப்படின்னு கேளுங்க சார்.
மாட்டினாடா மனச.
எங்க புருஷன் எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
அதேதான் அவங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி எனக்கு என் புருஷன்.
அப்படி
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
உரிமை இல்லைன்னு சொல்லல, நான் ஃபர்ஸ்ட், அடுத்துதான் நீங்க எல்லாம் நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
தம்பி மேல பாசம் இருந்தா எங்களையும் அனுசரிச்சு போகணும் இல்லைங்க சார். அவங்க
ரொம்ப ஓவரு ஐயா, நல்லா பாத்துங்க
சார். என் ரெண்டாவது பொண்ணு பிறந்தா ஹாஸ்பிட்டல்ல ஒரே நாத்தனாரு பார்க்க வரல. ஊர்ல எல்லாருமே கேட்டாங்க, நான் சமாளிச்சிட்டேன்.
நீ ஓவர் நைட்ல பாடம் எடுத்தா ஒன்னும் கழிச்சிட முடியாது.
எங்க அம்மா வீடு போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க வீட்டுல எங்களுக்கு மரியாதை கொடுக்காம அங்க உட்கார்ந்துக்கிட்டு எங்களை வர வச்சா நாங்க எப்படி சார் பண்ண முடியும்?
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
போனீனா எனக்கு குழந்தை வந்து அப்படி ஆகலாம் இப்படி ஆகலாம், நானே கூட இறப்பேன் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு எங்களை வந்து பாசத்துல இருந்து பிரிச்சவ அவ சார்.
தம்பி உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த போது காத்தால 9:30க்கு குழந்தை பிறந்தது. ஈவினிங் 5 மணிக்கு உங்க தம்பி வந்தாரு.
இப்படிதான்
குழந்தை பிறந்தது காத்தால 7:10. அவர் மதியம் 12 மணிக்கு தான் சார் வந்து பார்த்தாரு. இன்னும் எங்க வீட்டுக்கார மேல எனக்கு கோவம் இருக்கு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
தம்பி எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும்ன்றதால நாங்க இவளோட உறவு வச்சிட்டு இருக்கோம். ஓகேவா?
சரி சரி சரி. என்ன
ஓகேவா?
எனக்கு என் ஹஸ்பண்ட் வேணும்ன்றதுனால தான் எல்லா செய்யற தப்பையும் பொறுத்துட்டு இது வரையும் நீங்களா வேணும் நான் இருக்கேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.